ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மத்திய அரசு பார்த்தீங்கன்னா SSC Constable GD இந்த velaivaaippu வந்து அறிவிச்சிருந்தாங்க. ஓகேங்களா? அதை பற்றி நம்ம முக்கியமான விவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா Indo Tibetan border police ITBP, ஓகேங்களா, இந்திய திபெத் காவல் படை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கான முக்கியமான விவரங்களை, அதாவது தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரிக்கு எவ்வளோ வேகன்சி சொல்லியிருக்காங்க, அதுக்கப்புறம் சில முக்கியமான விவரங்களை நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான தேதிகள். ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து 5 செப்டம்பர்லேயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 14 அக்டோபர். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஆன்லைனில் பே பண்ணுறதுக்கு மட்டும் ஒரு நாள் எக்ஸ்ட்ரா டைம் தராங்க, அதாவது 15 அக்டோபர். கரெக்ஷன் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 நவம்பர், 7 நவம்பர், 5 நவம்பர்லேருந்து 7 நவம்பர் சொல்லிட்டு 3 நாள் டைம் தராங்க. சிபிடி எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் ஜனவரி இல்லை பிப்ரவரி மாதம் 2025 நடக்கும் அப்படின்னு டென்டேட்டிவாக சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து அந்த 8 கேட்டகரிக்கான ஜாப். ஓகேங்களா? நம்ம ஆல்ரெடி வந்து border security force, central reserve police force, அப்புறம் சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்தியாச்சு. இப்போ Indo Tibetan border police force ITBP அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதுக்கான முக்கியமான விவரங்களை நம்ம பார்ப்போம். நம்ம தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் இந்த 7வது கேட்டகரி, 8வது கேட்டகரி வந்து வேகன்சி கொடுக்கல தமிழ்நாடு புதுச்சேரிக்கு. ஓகேங்களா? SSF NCBக்கு வந்து வேகன்சி கொடுக்கல. மற்ற ஃபர்ஸ்ட் அந்த 6 கேட்டகரிக்கும் வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ வேகன்சி டீட்டெயில்ஸ் பொறுத்த வரைக்கும் மொத்தமாக 39,481 வேகன்சி. இது வந்து பார்த்தீங்கன்னா male candidate wise, female candidate wise, அதுக்கப்புறம் ஜாப் கேட்டகரி வைஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி கேட்டகரி வைஸ் சொல்லிட்டு டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? மொத்தம் இது வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் இந்தியா முழுவதும் இந்த வேகன்சி வந்து, இந்த வேகன்சியில் 10% வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு போகும். அதாவது 39,480னா அதில் 3,940 வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு போகும். அதாவது 10% ஈச் கேட்டகரி ஜாப்ல. சரிங்களா? அதை தாங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. பே ஸ்கேலை பொறுத்த வரைக்கும் இந்த NCB category தவிர்த்து, அதாவது 21,700 ரூபாய் அதுலேருந்து 69,100 ரூபாய் வரைக்கும் மற்ற 7 கேட்டகரிக்கும் இருக்கும். NCBக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா 18,000லேருந்து 56,900 ரூபாய் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்புறம் வேகன்சி டீட்டெயில்ஸ் பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து தனியாக ஒரு வேகன்சி லிஸ்ட்டே வெளியிட்டிருந்தாங்க. டென்டேட்டிவ் வேகன்சி லிஸ்ட் சொல்லிட்டு ஒரு PDF file இருக்குது. அந்த PDF ஃபைலில் தான் பார்த்தீங்கன்னா ஸ்டேட் வைஸ் வேகன்சி சொல்லியிருந்தாங்க. நம்ம ஃபஸ்ட்டு அதை பார்த்துடலாம். சரிங்களா? ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த PDF file. இந்த PDF file வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டேட் வைஸும் மேல் கேண்டிடேட்டுக்கும் ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கும் தனித்தனியாக ஒவ்வொரு ஜாப் கேட்டகரி வைஸும் வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி வந்து சொல்லியிருக்காங்க. கம்யூனிட்டி வைஸாகவும் சொல்லியிருக்காங்க. கரெக்டாக நீங்கள் செக் பண்ணிக்கலாம். மொத்தம் 7 பேஜ் இருக்குது. ஓகேங்களா? இதில் வந்து நீங்கள் தெளிவாக செக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த PDF ஃபைல்லேருந்து நம்ம தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும் எவ்வளோ வேகன்சி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? அதை நம்ம பார்க்கலாம்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ITBP இந்த போஸ்ட்டுக்கு வந்து பாருங்கள், you are கேட்டகரிக்கு, அதாவது மேல் கேண்டிடேட்டுக்கு you are கேட்டகரிக்கு 33 வேகன்சி, ஓபிசிக்கு வந்து 21 வேகன்சி, எஸ்டிக்கு வந்து 15 வேகன்சி, எஸ்டிக்கு வந்து 1 வேகன்சி, இடபிள்யூஎஸ்க்கு 8 வேகன்சி, டோட்டலாக 78 வேகன்சி மேல் கேண்டிடேட்டுக்கு மட்டும் சொல்லியிருக்காங்க. ஃபீமேல் பொறுத்த வரைக்கும் you are கேட்டகரிக்கு 6 வேகன்சி, ஓபிசிக்கு 4 வேகன்சி, எஸ்சிக்கு 3 வேகன்சி, எஸ்டிக்கு வேகன்சி இல்லை, இடபிள்யூஎஸ்க்கு 1 வேகன்சி, டோட்டலாக 14 வேகன்சி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது தமிழ்நாட்டுக்கு மட்டும். பாண்டிச்சேரிக்கு வந்து பாருங்கள், you are கேட்டகரிக்கு மட்டும்தான் மேல் கேண்டிடேட்டுக்கு ஒரே வேகன்சி சொல்லியிருக்காங்க. ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு வேகன்சியே சொல்லலை, அதாவது பாண்டிச்சேரிக்கு. சரிங்களா? ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வந்து 92 வேகன்சியும் பாண்டிச்சேரிக்கு ஒரே ஒரு வேகன்சி மட்டும்தான் இந்தோ திபெத்தியன் பார்டர் போலீஸ்க்கு வந்து சொல்லியிருக்காங்க. கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அதாவது தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் யூஆருக்கு 39 வேகன்சி, ஓபிசிக்கு வந்து 25 வேகன்சி, எஸ்சிக்கு 18 வேகன்சி, எஸ்டிக்கு 1 வேகன்சி, இடபிள்யூஎஸ்க்கு 9 வேகன்சி சொல்லிட்டு மொத்தம் 92 வேகன்சியும் யூஆருக்கு வந்து ஒரு வேகன்சி சொல்லிட்டு பாண்டிச்சேரியில் மட்டும் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுக்கும். சரிங்களா? நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி உங்கள் சிபிடி எக்ஸாம் ப்ரிப்பரேஷனுக்கு நீங்கள் வந்து கிளியராக இருக்கலாம். சரிங்களா? அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து 23 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு 5 இயர்ஸ், ஓபிசிக்கு 3 இயர்ஸ், எக்ஸர்வீஸ்மேனுக்கு 3 இயர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் 1984 ரியாட்ஸ் அதுக்கான கேட்டகரி வைஸும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் சொல்லியிருக்காங்க. கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் 10th pass பண்ணியிருந்தாலும் போதும், அதுக்கு மேலே படிச்சிருந்தாலும் ஓகே தான். கண்டிப்பாக 10th pass பண்ணியிருக்கணும். சரிங்களா? அதுக்கப்புறம் என்சிசி சர்டிஃபிகேட் ஹோல்டராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு போனஸ் மார்க் கொடுக்குறாங்க சிபிடி எக்ஸாமுக்கு, அதையுமே செக் பண்ணிக்கோங்க. என்சிசி சி சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா 5%, பி சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா 3%, ஏ சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா 2% சொல்லிட்டு உங்களுக்கு போனஸ் மார்க் கொடுக்குறாங்க. சரிங்களா? அதையுமே நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் அப்ளை பண்ணுறது SSC government as usual one time registration, online application apply பண்ணணும். அன்னெக்சர் 1, அன்னெக்சர் 1Aல டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. கரெக்டாக செக் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணுறதுக்கு ஃபீஸ் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, அதாவது woman candidate, SC, ST, ex serviceman இவங்களை தவிர்த்து மற்ற எல்லாருக்குமே 100 ரூபாய் வந்து ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதையுமே நீங்கள் 15 அக்டோபருக்குள்ளே பே பண்ணியிருக்கணும். ஆன்லைனில் தான் பே பண்ணணும். சரிங்களா? அப்புறம் கரெக்ஷன் பண்ணுறதுக்கு டைம் கொடுத்துருக்காங்க, 5 நவம்பர்லேருந்து 7 நவம்பர் 3 நாள். ஆனால் கரெக்ஷன் பண்ணுறதுக்கு கரெக்ஷன் சார்ஜ் இருக்குது. ஃபஸ்ட் டைம் கரெக்ஷன் பண்ணி சப்மிட் பண்ணிங்கன்னா 200 ரூபாய், செகண்ட் டைம் கரெக்ஷன் பண்ணிங்கன்னா 500 ரூபாய். ஸோ மோஸ்ட்லி கரெக்ஷன் மிஸ்டேக் இல்லாமல் அப்ளை பண்ணுங்கள். சரிங்களா? இல்லைனா கரெக்ஷன் சார்ஜ் பே பண்ண வேண்டியதாக இருக்கும். இது எல்லா கேட்டகரிக்கும் அப்ளிகேபிள் ஆகும். சரிங்களா? அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா எக்ஸாம் சென்டர் சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் சென்டரை பொறுத்த வரைக்கும் புதுச்சேரி, தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வேலூர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு கன்வீனியண்டாக இருக்கிற 3 லொக்கேஷன்ஸ் உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸாக கொடுத்துக்குங்க அப்ளை பண்ணும்போது. ஓகேங்களா?
அப்புறம் எக்ஸாம் ஸ்கீம் சொல்லியிருக்காங்க. மொத்தம் 4 பார்ட்டு. பார்ட் ஏ பார்த்தீங்கன்னா general intelligence and reasoning, part B generalknowledge and general awareness, அதுக்கப்புறம் part C elementary mathematics, part D English Hindi அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் ஒரு ஒரு டாப்பிக்கும் 20 கொஷின்னு, மொத்தம் 80 கொஷின்னு. ஒரு ஒரு டாப்பிக்கும் 40 மார்க் மேக்ஸிமம், மொத்தம் 160 மார்க்குன்னு சொல்லிட்டு எக்ஸாம் டைம் பார்த்தீங்கன்னா 60 மினிட்ஸ், அதாவது 1 ஹவர். சரிங்களா? கொஸ்டின் வந்து அப்ஜெக்டிவ் டைப் தான். இங்கிலீஷ் ஹிந்தி உட்பட 13 ரீஜனல் லாங்குவேஜ் கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்லையுமே கொஸ்டின் பேப்பர் வந்து இருக்கும். சரிங்களா? இந்த இங்கிலீஷ் பார்ட் டி மட்டும் இங்கிலீஷில் இங்கிலீஷ் இருக்கும், ஹிந்தினா ஹிந்தியில் இருக்கும். சரிங்களா? அதை தவிர்த்து மற்ற எல்லாமே தமிழில் கொஸ்டின் பேப்பர் அவைலபிளாக இருக்கும். நெகட்டிவ் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா 0.25 மார்க். நீங்கள் ராங்காக ஆன்சர் பண்ணியிருந்தீங்கன்னா, சப்போஸ் அட்டன் பண்ணாமல் விட்டீங்கன்னா அது நெகட்டிவ் மார்க் கிடையாது. சரிங்களா? அப்புறம் சிலபஸ் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க, இதை வந்து நோட் பண்ணிவிட்டு படிங்க. சரிங்களா? அப்புறம் ஃபிசிக்கல் டெஸ்ட்டோட க்ரைட்டீரியா சொல்லியிருக்காங்க, கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அப்புறம் மெடிக்கல் எக்ஸாமுக்கான கைட்லைன் சொல்லியிருக்காங்க. அப்புறம் செலெக்ஷன் பண்ணுற மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா சிபிடி, ஃபிசிக்கல் டெஸ்ட், அப்புறம் மெடிக்கல் எக்ஸாம், டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், இத்தனை ஸ்டேஜ் இருக்கும். சரிங்களா? அதே போல் சிபிடிக்கான மினிமம் குவாலிஃபைங் மார்க் கொடுத்துருக்காங்க. அதாவது you are கேட்டகரிக்கு 30%, ஓபிசி இடபிள்யூஎஸ்க்கு 25%, அப்புறம் மற்ற எல்லா கேட்டகரிக்கும் 20% சொல்லியிருக்காங்க. இது மினிமம் குவாலிஃபைங் மார்க். ஓகேங்களா? என்சிசி சர்டிஃபிகேட் ஹோல்டராக வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த போனஸ் மார்க் பற்றி சொல்லியிருக்காங்க, நம்ம ஆல்ரெடி சொல்லியாச்சு. சரிங்களா? அப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணும்போது மொத்தம் 8 கேட்டகரி ஜாப் இருக்கு இல்லையா, அது உங்களுக்கு எந்த கேட்டகரி ஃபஸ்ட்டு வேணுமோ அந்த ப்ரிஃபரன்ஸ் கரெக்டாக கொடுத்துக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை அப்ளை பண்ணும்போதே அந்த ஆர்டரை கரெக்டாக கொடுத்துக்குங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஹெல்ப்லைன் நம்பர் கொடுத்துருக்காங்க. நம்ம சென்னை ஜோனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 நம்பர் கொடுத்துருக்காங்க. இந்த 2 நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ரிலேட்டடாக ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் வந்து இந்த நம்பர் யூஸ் பண்ணி கிளியர் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம ஸ்டேட் கோடு கொடுத்துருக்காங்க, பாண்டிச்சேரிக்கும் தமிழ்நாட்டுக்கும். இதை அப்ளை பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இதுவுமே நோட் பண்ணிக்கோங்க. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம SSC Constable GD போஸ்ட்டுக்கான முக்கியமான விவரங்கள். அதாவது இந்தோ திபெத்தியன் பார்டர் போலீஸ், இந்திய திபெத் காவல் படை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓவராலாக தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும் சேர்த்துமே யூஆருக்கு 40 வேகன்சி, ஓபிசிக்கு 25 வேகன்சி, எஸ்சிக்கு 18 வேகன்சி, எஸ்டிக்கு 1 வேகன்சி, இடபிள்யூஎஸ்க்கு 9 வேகன்சி, டோட்டலாக 93 வேகன்சி. சரிங்களா? ஸோ கரெக்டாக ஒரு டைம் செக் பண்ணிவிடுங்க, நோட்டிஃபிகேஷனை கிளியராக பார்த்துக்குங்க. அந்த vacancy PDF file list, online apply பண்ணுற லிஸ்ட்டு, எல்லா லிங்க்கையும் நான் அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்ளை பண்ணுற எல்லாருக்கும் wish you all the best. நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். Thank you.